வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்புகளுக்குன்னு தனியாக ஒரு ஆர்டிக்கல் இருக்காது. நம்மளோட அரசியலமைப்பு புக்கில் வந்து இதை பற்றி எந்த இடத்துலையுமே வந்து பேசியிருக்க மாட்டாங்க. இதை வந்து நாடாளுமன்றம் இல்லைன்னா அந்தந்த சட்டமன்றம் வந்து ஒரு குழு வந் ஒரு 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 சில பேர் தலைமையில் குழு ஆரம்பித்து அவங்களோட பரிந்துரையின் பேரில் வந்து இதை வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான்ப்பா அரசியலமைப்பு சாராத குழு. அதாவது நம்ம அரசியலமைப்பில் இடம்பெற்றிருக்காது, அதுக்குன்னு ஒரு தனி ஆர்டிக்கல் இருக்காது. சரிங்களா? இப்போ பாருங்கள், திட்டக்குழு அப்படிங்கிறது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் தான் வந்து இந்த திட்டக்குழு அப்படிங்கிற அமைப்பை வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு தேசிய வளர்ச்சி குழு அப்படிங்கிறது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் தான் வந்து இந்த தேசிய வளர்ச்சி குழு கொண்டு வந்தாங்க. இந்த திட்டக்குழு, தேசிய வளர்ச்சி குழு ரெண்டுமே கொண்டு வரும்போது நம்ம இந்தியாவோட பிரதமராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் பிரதமராக இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிதி ஆயோக் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் தான் வந்து நிதி ஆயோக் கொண்டு வந்தாங்க. இந்த நிதி ஆயோக் கொண்டு வரும்போது யார் பிரதமர்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தான் பிரதமராக இருந்தாங்க. திட்டக்குழு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மார்ச் பதினஞ்சில் அமைச்சாங்கல்லப்பா, அதுக்கு மாற்றாகத்தான் இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. இந்த நிதி ஆயோக்குங்கிறது நமக்கு அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையம். தேசிய மனித உரிமை ஆணையம்னு சொல்லிட்டு நம்ம தேசியத்துக்கு ஒன்று இருக்குப்பா. மாநில மனித உரிமை ஆணையம்னு சொல்லிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கும் ஒரு மனித உரிமை ஆணையம் இருக்குது. இந்த ரெண்டையுமே கவனமாக பார்த்துக்கோங்க. மத்திய அதாவது நம்ம மத்திய அரசு சார்பாக வந்து அமைச்சது தான் இந்த தேசிய மனித உரிமை ஆணையம். அந்தந்த மாநிலங்கள் அவங்கவுங்க மாநிலத்துக்கு அமைச்சுக்கிட்டது மாநில மனித உரிமை ஆணையம். அப்போ இதில் தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டில் தான் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மாநில மனித உரிமை ஆணையம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழுல தான் வந்து மாநில மனித உரிமை ஆணையம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான்ப்பா வந்து மத்திய புலனாய்வுத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம்னு பார்த்தீங்கன்னா சிவிஜின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மத்திய புலனாய்வுத்துறை, மாநில ஊழல் கண்காணிப்பு ஆணையம் இது ரெண்டுமே வந்து சந்தானம் குழு கமிட்டி வந்து பரிந்துரையின் பேரில் தான் வந்து இதை வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து அமைச்சிருப்பாங்க.
அப்போ மத்திய புலனாய்வுத்துறை மா மத்திய புலனாய்வுத்துறை மாநில ஊழல் கண்காணிப்பு ஆணையம் வந்து யார் பரிந்துரையின் அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னா சந்தானம் கமிட்டி அடிப்படையில் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய புலனாய்வு முகமை அப்படின்னு சொல்லுவாங்க, என்ஐஏ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான்ப்பா தேசிய புலனாய்வு முகமை. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் வந்து அந்த அமைப்பு வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய பெண்கள் ஆணையம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றில் கொண்டு வந்தாங்க. இந்த பெண்கள் ஆணையமே வந்து தேசிய பெண்கள் ஆணையம், மாநில பெண்கள் ஆணையம்னு ரெண்டு இருக்கும்பா. இதையுமே பிரித்து பார்த்துக்கோங்க. நமக்கு எப்படி நமக்கு மேலேயே பார்த்தோம் இல்லைங்களா, மாநில கண்காணிப்பு ஆணையம், மாநில கண்காணிப்பு மாநில மனித உரிமை ஆணையம், மத்திய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. மாநில மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டும் பிரித்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரியே வந்து நமக்கு இந்த பெண்கள் அமைப்புலையுமே வந்து தேசிய பெண்கள் ஆணையம், மாநில பெண்கள் ஆணையம்னு சொல்லி ரெண்டுமே நமக்கு தனியாக இருக்கும்ப்பா. தேசிய அப்படின்னு வந்துட்டாலே அது மத்திய கவர்மெண்ட் அமைச்சது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலன்னு வந்துட்டாலே அந்தந்த மாநிலங்கள் அமைச்சது தான் மாநில பெண்கள் ஆணையம். தேசிய பெண்கள் ஆணையம் எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றில் தேசிய மனி தேசிய பெண்கள் ஆணையம் அமைச்சாங்க. மாநில பெண்கள் ஆணையம் எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் வந்து மாநில பெண்கள் ஆணையம் அமைச்சாங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு டேட்டு தேசிய அப்படின்னு வந்துரும்ப்பா. மத்திய கவர்மெண்ட் அமைச்சதுக்கு அப்புறம் தான் மாநில கவர்மெண்ட் வந்து அமைப்பாங்க. மாநிலன்னு வரும்போது அதுக்கு அடுத்த வருஷமாக வரும். அதை கவனமாக பாருங்கள், எளிமையாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. நம்ம தகவல் ஆணையம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்துக்கு பதிலாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதே வந்து நமக்கு மாநில தகவல் ஆணையம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் ஏழில் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு தகவல் ஆணையம் இருக்கும்பா. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அக்டோபர் ஏழில் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் லோக் ஆயுக்தா ரெண்டுமே எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்தாங்க. இந்த லோக்பால் அப்படிங்கிறது மத்திய கவர்மெண்ட்டை விசாரிக்கிறதுக்கான ஒரு அமைப்புப்பா. லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது மாநில கவர்மெண்ட்டை விசாரிக்கிறதுக்காக கொண்டு வந்த அமைப்பு. அதாவது மாநில கவர்மெண்ட்னா அரசு பணியாளர்கள் இருக்காங்கல்ல, மாநிலங்கள் மாநிலங்களில் வேலை பார்க்குறோம்ல, அவங்கள விசாரிக்காத கொண்டு வந்த அமைப்பு. லோக்பால்ங்கிறது மத்திய கவர்மெண்ட் சேர்ந்து அவங்கள கொண்டு வரதுக்கான கொண்டு விசாரிக்கிறதுக்காக கொண்டு வந்த அமைப்பு தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவங்க கொண்டு வந்தாலுமே ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியிலேருந்து தான் இது நடைமுறைக்கு வந்தது. இது வந்தப்ப யார் பிரதமராக இருந்தாங்கன்னா மோடி அவர்கள் தான் இருந்தாங்க. இது பிரதமர் உட்பட எல்லா அமைச்சர்களையும் வந்து விசாரிக்கும் பவர் வந்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தாக்கு இருக்குது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், லோக் அதாலத் அப்படின்னு சொல்கிறாங்க. லோக் அதாலத் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நீதிமன்றம். அதாவது லோக் அப்படின்னா மக்கள்னு அர்த்தம், அதாலத் அப்படின்னா நீதிமன்றம். இது மக்கள் நீதிமன்றம் தான். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஜூனாகத், அதாவது குஜராத் மாவட்டத்தில் இருக்கிற ஜு குஜராத் மாநிலத்தில் இருக்க ஜூனாகத் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த லோக் அதாலத் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது எண்பத்தி ஏழில் அடுத்தடுத்த மாநிலங்களில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான்ப்பா வந்து இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு பதினஞ்சு விதமான அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் வந்து பார்த்துருக்கோம்ப்பா. வித் இயர்ஸோட எப்போ கொண்டு வந்தாங்க, அந்த அந்த பீரியடில் யார் பிரதமராக இருந்தாங்க, எப்போ நடைமுறைக்கு வந்தது, எல்லாமே சேர்த்து பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்ப்பா. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.